Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த நகைக்கடன் தள்ளுபடியா இருக்கட்டும், பயிர்க்கடன், கல்வி கடன், சுய உதவி குழு கடன் தள்ளுபடி குறித்து அறிவிப்பு ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அதிக எதிர்பார்ப்புல இப்ப இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்து அதிகப்படியான கேள்வி வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போ இந்த ஆர்பிஐல வந்து பாத்தீங்கன்னா புது விதிமுறைகள்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ மறுபடியும் இந்த பல சிக்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்கள் ஆளாகிறாங்க. நகைக்கடன் வைக்கிறதுல நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால ஆர்பிஐல இருந்து இந்த விதிமுறைகளை திரும்ப பெற்றுட்டாங்க. ஸோ இப்போ இனிமே வந்து பாத்தீங்கன்னா நகைக்கடன் வந்து எப்போ வைக்கிறது, எந்த மாதத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நகைக்கடன் வைக்கிறது, வட்டி மட்டும் கட்டி ரினியூவல் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு பலவிதமான கேள்விகள் இருந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம ஸோ எத்தனை சவரன் வரையும் வந்து பாத்தீங்கன்னா நகைக்கடன் வைக்கலாம், ஸோ கூட்டுறவு வங்கிகள்ல வைக்கலாமா, பொதுத்துறை வங்கிகள்ல வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கேள்விகள் இருக்கிற அடிப்படையில ஸோ அவங்களுக்கு ஒரு தெளிவுபடுத்துற வகையில் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ போட வந்திருக்கேன். ஸோ அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்பதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்டா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலா பார்த்துடலாம். ஆர்பிஐல இருந்து புதிய விதிமுறைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருந்தாங்க. அதுல மெயினா ரெண்டு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு பிரச்சனையாவே இருந்துகிட்டு இருந்துச்சு. முதல் விஷயம் வந்து பார்க்க போனோம்னா, நீங்க நகைக்கடன் வச்சுட்டீங்கன்னா இந்த ஒரு வருடத்துக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த நகையை மீட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ ரெண்டாவது வந்து பார்க்க போனோம்னா, நீங்க நகைக்கடன் வைக்க போறீங்கன்னா இந்த நகைக்கான என்ன ப்ரூஃப் இருக்கு, உங்களுக்கான அந்த ரசீது வந்து பாத்தீங்கன்னா கேட்கறாங்க. இது உங்களுடைய நகை தானா, உங்களுக்கு இந்த நகை வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ நிறைய பேரால வந்து பாத்தீங்கன்னா இந்த நகைக்கான ரசீதை கொடுக்க முடியல, ஸோ அதை ப்ரூஃப் பண்ண முடியல அப்படிங்கறதுனால அவங்களுக்கு நகைக்கடன் வந்து பாத்தீங்கன்னா பொதுத்துறை வங்கிகளா இருக்கட்டும், கூட்டுறவு வங்கிகள் நகைக்கடன் கொடுக்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மறுத்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய அடிப்படையில பொதுமக்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால ஆர்பிஐல இருந்து இந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திரும்ப பெற்றிருக்கிறாங்க. ஸோ பழையபடி நகைக்கடன் எப்படி கொடுப்பாங்களோ அதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ நகைக்கடன் வச்சுட்டாங்கன்னா அவங்க ரினியூவல் மட்டும் பண்ணி அந்த நகையை வந்து பாத்தீங்கன்னா ஸோ வட்டி மட்டும் கட்டி ரினியூவல் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுறவு வங்கிகள்ல பழைய மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இதன் அடிப்படையில இப்போ பொதுமக்கள் கேட்கக்கூடியது எத்தனை சவரன் வரை நகைக்கடன் வைக்கலாம், இதுக்கான அறிவிப்புகள் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில ஸோ கூடிய விரைவில் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் அறிவிப்புகள்லாம் வர இருக்குது. ஸோ எதிர்கட்சிகளா இருக்கட்டும், ஆளுங்கட்சியில இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், பிற கட்சிகள்ல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட தேர்தல் அறிவிப்புகள்ல வரக்கூடிய மாதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தெரியப்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நகைக்கடன் தள்ளுபடியில நம்ம என்ன சொல்ற மாதிரி 3ல இருந்து 5 சவரன், இன்னும் குறிப்பா சொல்ல போனா 3 சவரன் வரையும் கூட்டுறவு வங்கிகள்ல வச்சா இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பு வரதுக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்ப வேணாலும் வைக்கலாம். ஸோ ரினியூவல் பண்ண முடியும் அப்படிங்கிற சூழ்நிலைனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க வச்சுட்டு உடனே மீட்கணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் கூட கிடையாது. ஸோ நீங்க எப்ப வேணாலும் வந்து பாத்தீங்கன்னா நகைக்கடன் வச்சிடலாம். இந்த ஜூன் வச்சா கூட நீங்க அடுத்த ஜூன்ல வந்து பாத்தீங்கன்னா வட்டி மட்டும் கட்டி ஸோ ரினியூவல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நகைக்கடன் தள்ளுபடி சம்பந்தமா உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நம்ம கமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா தெரியப்படுத்துங்க. அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோல நான் உங்களுக்கு தெளிவா தெரியப்படுத்துறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, உங்க பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோல வந்து பாக்குறேன்.